اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن عائشة أم المؤمنين رضي الله تعالى عنها قالت: قال لي رسول الله صلى الله عليه وسلم ذات يوم: يا عائشة، هل عندكم شيء؟ قالت: فقلت: يا رسول الله، ما عندنا شيء. قال: فإني صائم. قالت: فخرج رسول الله صلى الله عليه وسلم فأهديت لنا هدية أو جاءنا زوج زور. قالت: فلما رجع رسول الله صلى الله عليه وسلم وقلت: يا رسول الله يا رسول الله أهديت لنا هدية إلى آخره أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الله الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் நபிலான நோன்புகள் நோற்றிருக்கக்கூடிய சமயங்களில் ஏதாவது ஒரு தேவைகள் ஏதாவது ஒன்றின் காரணமாக அது இடையில் முறிக்கக்கூடிய விடக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகின்றது என்றால் இந்த நோன்பை என்ன செய்வது, மீட்க வேண்டுமா இல்லை பரவாயில்லையா என்ன என்பதை பற்றி பார்க்கக்கூடிய பாடமாக இருக்கின்றது. இறை நம்பிக்கையாளர்களின் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறியதாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் என்னிடம் வந்து, ஆயிஷா, உங்களிடம் உண்பதற்கு ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்டார்கள். நான், அல்லாஹ்வின் தூதரே, எங்களிடம் எதுவும் இல்லை என்றேன். உடனே, அவ்வாறாயின் நான் நோன்பாளியாக இருந்து கொள்கின்றேன் என்று கூறிவிட்டு புறப்பட்டு புறப்பட்டு சென்றார்கள். பின்னர் எங்களுக்கு ஒரு அன்பளிப்பு வழங்கப்பட்டது, அல்லது எங்களை சந்திக்க சிலர் அன்பளிப்புடன் வந்து வந்தனர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி வந்த பொழுது நான், அல்லாஹ்வின் தூதரே, நமக்கு ஒரு அன்பளிப்பு வழங்கப்பட்டுள்ளது, அல்லது நம்மை சந்திக்க சிலர் அன்பளிப்புடன் வந்தனர். அந்த அன்பளிப்பு அன்பளிப்பிலிருந்து சிலரை சிலவற்றை தங்களுக்காக நான் எடுத்து வைத்துள்ளேன் என்று சொன்னேன். அதற்கு அவர்கள் என்ன அது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். நான் பேரித்தம்பளம், பால் ஆடை கட்டி, நெய் ஆகியவற்றால் தயாரிக்கப்படும் ஹைஸ் என்னும் பலகாரம் என்று சொன்னேன். அதை கொண்டு வா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நான் அதை கொண்டு வந்தேன். அவர்கள் உண்டார்கள். பிறகு நான் இன்று காலையில் நோன் நோட்டிட எண்ணியிருந்தேன் என்று கூறினார்கள். அருமைக்குரிய சகோதரர்கள் பெரியவர்களே, இந்த ஹதீஸில் நாம் பார்க்கக்கூடியது ஒரு நஃபிலான நோன்பு தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஃபில் நோன்பு நோற்பதாக நியத் செஞ்சிட்டாங்க. அதுக்கு பின்னாடி என்ன ஆயிடுச்சு, உணவு இல்லை அப்படிங்கனால இதானாங்க. அதுக்கு பிறகு உணவு வந்துச்சு. வந்ததின் காரணத்தினால சரி கொடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. இப்ப நோன்பை முறித்தது போன்று அல்லது நோன்பை விட்டது போன்று ஆகிவிடுது என்றால் இதற்காக வேண்டி பரிகாரம் தேவையில்லை. சுன்னத்தோ பர்லான நோன்புகளோ விடுபட்டால்தான், அதுபோன்று நாம் செய்தால்தான் உங்களுக்கு அது மீண்டும் நாம் வைக்க வேண்டும், வேறொரு நாட்களில் செய்ய வேண்டும். நபிலான நோன்புகளை பொறுத்த வரைக்கும் இந்த இது நாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது விடுபட்டால் அல்லது முறித்தாலோ ஒன்று அதற்காக வேண்டி பரிகாரமாக இரண்டாவது அடுத்து ஒரு நாட்கள் வைக்க வேண்டும் என்பதாக அவசியம் இல்லை. ஏனென்றால் இது உபரியாக செய்யக்கூடியது, மேல்மிச்சமாக செய்யக்கூடியது. ஒன்னு, இதுல சில சட்டங்களை நாம் வழங்க வேண்டியது இருக்குது. நப்பிலான நோன்பு நோக்கக்கூடியதற்கு மற்றொரு சட்டமும் இதில் நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவு தெளிவுபடுத்தி காட்டுறாங்க. ஒரு மனிதன் நப்பிலான நோன்பு நோக்க வேண்டும் என்பதாக எந்திரிச்சு சகர்ல எந்திரிச்சு சாப்பிட்டு எப்படிலாம் செய்யணுமா அப்படின்னு அவசியம் இல்லை. ஒன்னு எந்திரிக்கிறான், காலைல பஜருக்கு எந்திரிக்கிறாரு, எந்திரிக்கிற சமயத்துல பாக்குறாங்க ஒண்ணும் இல்லை. சரி இப்ப இன்னைக்கு அப்படின்னு நோன்பு நோட்டுருவோம் அப்படின்னு நினைச்சு எது இல்லை வீட்டுல நோன்பு நோத்துடலாம் நியத்து வச்சவராக இவர் நோன்பு நோக்க ஆரம்பிக்கிறாரு காலையில பகல் நேரத்துல, அதாவது பகல்னா ஃபஜருடைய நேரத்துல. இப்படி இவர் நோன்பு நோற்பதாக எண்ணிக்கொண்டு இருந்து கொண்டிருக்கிறாரு.
நோன்பாகவே அவர் கடைபிடித்துக்கிட்டு இருக்காரு. இப்ப உணவு வந்துருச்சு, இப்ப அவர் சாப்பிட்டாரு. உணவை பார்த்து வந்த உடனே சரி வந்துருச்சு சாப்பிடுவோம், வீணாக்கிட கூடாது அப்படின்னு இவர் சாப்பிட்டாரு அப்படின்னா இப்ப நோன்பை முறித்தது போன்றுதான். இவரு ஃபஜ்ருடைய நேரத்துல நோன்பு வச்சதாக நியத் வச்சாரு. இவன் மதிய லொஹருடைய நேரத்துல இவருக்கு சாப்பாடு வந்துருச்சு, வந்த உடனே இவர் சாப்பிட்டார் அப்படின்னா இப்ப நோன்பை முறித்தது போன்றுதான். ஆனால் இதற்கு பரிகாரமாக நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதைத்தான் இந்த இடத்துல விவரிக்கிறாங்க. அதே சமயத்துல கணவன் மனைவிக்கு மத்தியில் ஒரு நஃபிலான நோன்போ இந்த இதெல்லாம் வைக்கக்கூடிய சமயத்தில் மனைவி கணவனுடைய அனுமதி பெற வேண்டும். இதை நம்ம வழங்கணும். அவங்க இஷ்டத்துக்கு நாங்க நோன்பு வைக்கிறோம்னு சொல்லிட்டு நோன்பு வச்சு போயிடக்கூட முடியாது. அங்க நோன்பு வைக்கிறதாக இருந்தால் அவர்களிடத்தில் அனுமதி பெற வேண்டும். நாம் பலகீனப்படும் அளவிற்கு அந்த நோன்புகளை வைப்பது என்பது கூடாது. ஒரு நோன்பு நானு நோன்பு வைக்கிறேன் நோன்பு வைக்கிறேன் நான் பிளான் நோன்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டுக்கு மாச கணக்கில் நோன்பு வச்சுக்கிட்டு பலகீனப்பட்ட இவருடைய வேலைகள் எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு, தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத அளவிற்கு இவர் நோன்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இதே சமயத்துல ஒரு நபர்கள் நோன்பு நோட்டிருக்காங்க, குடும்பத்தோட நோன்பு நோட்டிருக்காங்க. திடீர்னு நப்பிலான் நோன்பு இவர் நோற்று கொண்டிருக்கின்றார்கள். குடும்பத்தின் யாராவது தன்னுடைய சொந்த பந்தங்கள் வந்து விட்டார்கள், வெளியூர்ல இருந்து வந்துடுறாங்க. வந்தவங்க மத்தியில வந்து நாங்க நோன்பு வச்சிருக்கோம் அப்படின்னு காரணம் அவங்களுக்கு எந்த ஒரு உபசரிப்பும் செய்யாமல் நாம் விட்டு விட முடியாது. இப்ப உபசரிப்புகள் நாம் செய்யறோம், அவங்கள சாப்பிட அமர்த்துறோம். இப்ப சாப்பிட அமர்த்தையில் நாம் சாப்பிடாம இருக்க முடியாது. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்களும் சாப்பிட வாங்க அப்படிங்குவாங்க. இப்ப இந்த சமயத்துல என்ன செய்யறது, நோன்பு வச்சிருக்கோமே அப்படின்னா இந்த சமயத்துல நோன்பை முறித்து விடலாம். நஃபிலான நோன்புகளை முறிச்சுட்டு அவங்க சொல்ல வாங்க உட்காருங்க அப்படின்னு நோன்பை முறிச்சிடலாம். இதுக்கு பரிகாரமாக மற்றொரு நாள் நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப வர வரக்கூடிய விருந்தாளிகள் உபசரிப்பதற்கோ அல்லது திடீர்னு ஒரு தேவைகளுக்காக வேண்டி வடிமா இது போன்ற தேவைகளுக்காக வேண்டி ஒரு விருந்திற்காக வேண்டி அழைக்கப்படுகின்றது, அல்லது திடீர்னு நம்மளை அழைக்கிறாங்க, நீங்க வந்து திடீர்னு நம்மளை வற்புறுத்துறாங்க அப்படின்னா அந்த சமயத்திலும் கூட நான் நோன்பு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம இருக்கக்கூடாது. நஃபிலான நோன்புகளை வைத்துக் கொண்டு இருக்கின்றோம் என்பதாக இருக்க முடியாது. அந்த சமயத்தில் நோன்பை முறித்து விட்டு அந்த தேவைகளை அவர்களை கண்ணியப்படுத்துவதற்கும் நமக்கு அனுமதி உள்ளது என்பதை பல்வேறு விஷயங்களை இந்த ஹதீஸின் மூலியமாக நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.